எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அலகு நான்கு, ஆனந்தம் விளையும் பூமியடி, கல்வியே தெய்வம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு அலகு நான்குல ஆனந்தம் விளையும் பூமியடி, கல்வியே தெய்வம் இந்த இரு பாடங்களோட அமைப்பை பற்றியும் அதிலுள்ள செயல்பாடுகள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாமா?
அலகு நான்குல பாடல்களை படித்து கருத்தை புரியவும் வயது நிலைக்கு ஏற்ற எளிய நகைச்சுவை துணுக்குகளை படிக்கவும் ஏற்றவாறு கொடுக்கப்பட்டிருக்கு.
இதுவரை கற்றவை பகுதி முக்காலங்களை நினைவு கூர்ந்து அவை சார்ந்த சொற்களை பொருள் அறிந்து பயன்படுத்தும்படியா கொடுக்கப்பட்டிருக்கு. நாள் ஒன்று.
நாள் ஒன்றானது தமிழோடு விளையாடு செயல்பாட்டோட இனிதாக தொடங்குது. இதுல குழந்தைகள் முக்காலங்களை படிக்க மூன்று குழுக்களாக பிரிந்து செயல்படும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு.
கரும்பலகையில வினை சொற்களை எழுதி குழந்தைகளை கண்டுபிடிச்சு எழுதும்படியாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றதும் பெற்றதும் பகுதியில முக்காலம் உணர்த்தும் சொற்களை, தொடர்களை பொருள் அறிந்து பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுத்த ஏதுவா இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. திறவுகோல் ஒன்று. தன்னே நானானே தன்னே நானானே.
வகுப்பு நான்கு, ஆனந்தம் விளையும் பூமியடி. குழந்தைகள் ஆசிரியர் கூறும் குறிப்புகளை புரிந்து கொண்டு அவற்றிற்கான விடைகளை கண்டுபிடிக்கும் வகையில இந்த செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.
குழந்தைகள் கூறும் பதில்களை கரும்பலகையில வரிசைப்படுத்திக் கொண்டே வரணும். குழந்தைகள் கும்மி பாடல் என்ற விடையை கண்டுபிடித்த பின் அந்த பாடலை அவங்களுக்கு பிடிச்ச ராகத்துல பாடி மகிழும்படியா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனந்தம் விளையும் பூமியடி பாடலும் அதற்கான சொற்பொருள் விளக்கமும் கூடவே கொடுக்கப்பட்டிருக்கு.
அதைத் தொடர்ந்து கேட்போம் பகிர்வோம் பகுதி. இந்த பகுதியில குழந்தைகள் தங்கள் ஊர்ல பாடும் கும்மி பாடலை வீட்ல உள்ளவங்க கிட்ட கேட்டு வந்து வகுப்புல பகிரும்படி கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததாக சொற்பலகை செயல்பாடு. இங்கு ஆர்வத்தோடு சொற்பலகையில் உள்ள சொற்களை மீண்டும் மீண்டும் படித்து விடையளிக்கும்படியாக இந்த செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. வானம் வசப்படும் ஒன்று.
நான்காம் வகுப்பு குழந்தைகள் பயிற்சி நூல்ல செயல்பாடுகளை செய்ய வழிகாட்டும் வகையில கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றதும் பெற்றதும்.
இந்த பகுதியில நாட்டுப்புற பாடல், தற்கால பாடல்களை பொருள் புரிந்து படிக்கவும் பாடல்களில் உள்ள சொற்களின் பொருளறிந்து பயன்படுத்தவும் முடியும் என்ற முறையில கற்றதும் பெற்றதும் செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. நாள் இரண்டு.
திறவுகோள் இரண்டுல பாம் பாம் பேருந்து என்ற தலைப்புல கல்வியின் சிறப்புகளை கூறும் வகையில இந்த செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் கையேட்டு நினைப்புல இந்த செயல்பாடுகளுக்கான துணை கருவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கொண்டு குழந்தைகள் பேருந்திற்காக காத்திருந்து அவரவர் ஊருக்கு செல்லும்படியான செயல்பாடாக இது கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா ஒரே ஒரு பேருந்தில் சென்றால்தான் அவரவர் ஊருக்குச் செல்ல முடியும். அது எந்த பேருந்து என்பதை கண்டுபிடிக்க வேண்டுமெனில் பாடநூலின் பக்க எண் கொடுக்கப்பட்டு விடையறிய மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டும் வகையில இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதைத் தொடர்ந்து கல்வியின் சிறப்பை விளக்கும் பாடலும் அதற்கான பொருள் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு.
கேட்போம் பகிர்வோம்.
இந்த பகுதியில தங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள படித்ததால் உயர்ந்தவர்களை கேட்டு வந்து வகுப்பறையில பகிரும்படி கொடுக்கப்பட்டிருக்கு. வானம் வசப்படும் ஒன்று.
வானம் வசப்படும் ஒன்றுல வகுப்பு ஐந்திற்கான பாடநூல் பயிற்சிகள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்பகுதிக்கான கற்றதும் பெற்றதும் பகுதி இடம்பெற்றிருக்கு. நாள் மூன்று.
திறவுகோல் மூன்று. புத்தகத்தில் தேடுவோம். இந்த தலைப்பு புதிதாக இப்பருவத்தில் இணைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் கையேட்டில் இதற்கான தொகுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. அதை கொண்டு புத்தகத்தில் விடைகளை கண்டறியும் வகையில வினாக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களிடம் படிக்கும் ஆர்வம் இந்த செயல்பாட்டினால அதிகமாகிறது. நான், நீ என போட்டி போட்டுக்கொண்டு செய்ய குழந்தைகள் முன்வருவர்.
வாங்க படிக்கலாம். வகுப்பு நான்கு மற்றும் வகுப்பு ஐந்திற்கான பாடங்களிலிருந்து ஒரு பகுதிய குரல் ஏற்ற இறக்கத்தோட பொருள் விளங்கும் வகையில படித்து காட்டும்படியா வழிகாட்டப்பட்டிருக்கு.
வானம் வசப்படும் இரண்டு. இதுல நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கான பாடநூல் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றதும் பெற்றதும்.
நிறைவாக நீங்க நினைச்சது சரிதான். இந்த பகுதியில பாடப்பகுதிகளை படித்து காட்ட முடியும் அப்படிங்கறதும் கேட்கப்படும் கேள்விக்கு விடையளிக்க முடியும் என்ற விதத்திலும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
நாள் நான்கு. திறவுகோல் நான்கு. படிப்போம் சிரிப்போம்.
அட, தலைப்பை கேட்டதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும், அப்படித்தானே? ஆம், இந்த அழகை படிக்கும் பொழுது குழந்தைகள் மிகுந்த மகிழ்ச்சியை அடைவாங்க. இணைப்புல கொடுக்கப்பட்டுள்ள நகைச்சுவை துணுக்குகளை குழந்தைகளிடம் கொடுத்து நிரப்ப இங்க வழிகாட்டப்பட்டிருக்கு. சரியாக நிரப்பிய குழுக்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கலாமே. அவர்களுக்கு தெரிந்த, படித்த, கேட்ட துணுக்குகளை பகிரவும் வாய்ப்பு கொடுக்கலாம் என்ற வகையில இந்த செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.
வானம் வசப்படும் மூன்று. இதுல நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கான பயிற்சி நூல் செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
கற்றதும் பெற்றதும்.
இந்த செயல்பாட்டுக்குரிய கற்றதும் பெற்றதும் பகுதி இந்நாளின் இறுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாள் ஐந்து, திறவுகோல் ஐந்து, இது நம் நேரம்.
இந்த தலைப்புல குழந்தைங்க முடிக்காத செயல்பாடுகளையும் பயிற்சிகளையும் செய்வாங்க. பயிற்சி நூல்ல சரிபார்த்தல், குறைதீர் கற்பித்தல், புத்தக பூங்கொத்து, எழுத்து பயிற்சி என இந்த வகுப்பறை சூழல் சார்ந்து குழந்தையோட நிலைக்கேற்றவாறு இந்த செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. என் அகராதி.
இந்த எண் அகராதி செயல்பாடும் இந்த பருவத்துல புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பயிற்சி நூலின் இறுதியில கொடுக்கப்பட்டிருக்கிற சொற்களஞ்சியத்தை பெருக்கும் வகையில குழந்தைகளே தங்களுடைய கையடக்க அகராதியை பயன்படுத்தும் வகையிலும் இந்த செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
குழந்தைகள் தனக்கென்று ஒரு சொற்களஞ்சியத்தையும் கட்டமைக்க இந்த பகுதி பெரும் வாய்ப்பாக அமைகிறது. பாடநூல்ல மட்டும் இல்லாம எல்லா சூழல்லையும் படித்த சொற்களை, தாங்கள் விரும்பும் சொற்களை சேகரிக்கவும் சொல் வங்கியாக பயன்படுத்தவும் இங்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த அலகை மட்டுமல்ல, எல்லா அலகுகளையும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.